அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Rudra Media யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை. இன்றைய நாள் இனிதே அமைய எமது வாழ்த்துக்கள். இன்றைய நாள் பராபவ வருடம் தை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் சனிக்கிழமை ஆகும். இன்றைய பஞ்சாங்க விவரங்கள் மற்றும் பன்னிரண்டு ராசிகளுக்கான விரிவான ராசி பலன்களை இங்கே காண்போம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் முக்கிய விவரங்கள். இன்று சிதயோகம் நிறைந்த ஒரு நன்னாளாக அமைகிறது. எந்த ஒரு செயலையும் தொடங்குவதற்கு முன் அந்த நாளின் நல்ல நேரங்களை அறிந்து கொள்வது வெற்றியை தேடித்தரும். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரங்கள்: ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை, குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, திதி சஷ்டி திதி காலை நாலு மூணு மணி வரை. அதன் பிறகு சப்தமி திதி தொடங்குகிறது. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் இரவு நாலு ஐம்பத்தி மூணு வரை உள்ளது. இப்போது பனிரெண்டு ராசிகளுக்கான விரிவான பலன்களை பார்ப்போம். முதலாவதாக மேசராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மேன்மையான நாளாக அமையும். உங்கள் ராசிநாதன் செவ்வாயின் அருளால் எடுத்த காரியங்களில் துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். நிலுவையில் இருந்த அரசு தொடர்பான வேலைகள் இன்று சாதகமாக முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். பிள்ளைகளின் கல்வியில் முன்னேற்றம் காணப்படும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சாதனைகள் புரியும் நாளாக இருக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி இன்று வந்து சேரும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நண்பர்களுடன் ஏற்பட்ட மனக்கசப்புகள் நீங்கி நட்பு பலப்படும். தம்பதியினருக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு அதிக லாபம் தரும் நாளாக அமையும். புத்திசாலித்தனமான முடிவுகளால் தொழிலில் பெரிய மாற்றங்களை செய்வீர்கள். வெளியூர் பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். பெண்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கடகராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சுகமான நாளாக அமையும். உறவினர்களின் வருகையால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் திட்டமிடப்படும். தாயின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். பூர்வீக சொத்து விவகாரங்களில் சுமூக முடிவு எட்டப்படும். அலுவலகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். சிம்மராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வெற்றிகள் குவியும் நாளாக இருக்கும்.
சமூகத்தில் உங்கள் மதிப்பு மற்றும் மரியாதை உயரும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் இன்று தடையின்றி நடக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு ஆதரவான சூழல் நிலவும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் மனநிறைவு பெறுவீர்கள். கணவன் மனைவிக்குள் நிலவிய கருத்து வேறுபாடுகள் மறையும். உத்தியோகத்தில் இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. கொடுத்த கடன்கள் வசூலாகும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் கூடும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு புகழ் கூடும் நாளாக அமையும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பழைய நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். பங்கு சந்தையில் லாபம் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு அமைதியான நாளாக இருக்கும். மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான சிந்தனை பிறக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். கடன் சுமைகள் குறைய வழி பிறக்கும். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது நல்லது. வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் அமையும். dhanusu rasi அன்பர்களே, இன்று உங்களுக்கு நட்பு வட்டாரம் விரிவடையும் நாளாக இருக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். நீண்ட தூர பயணங்கள் அனுகூலமாக பலன்களை தரும். சகோதர வழியில் ஒற்றுமை பலப்படும். தொழிலில் நிலவிய மந்த நிலை மாறி விறுவிறுப்பு உண்டாகும். தெய்வ வழிபாடு மனதிற்கு அமைதி தரும். மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு உயர்வு தரும் நாளாக அமையும். கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். மனதிற்கு பிடித்தமான பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆரோக்கியத்தில் சிறு உபாதைகள் தோன்றி மறையும். சேமிப்பு உயரும். கும்பராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சுபமான நாளாக அமையும். திருமண முயற்சிகள் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர யோகம் உண்டாகும். வங்கி தொடர்பான வேலைகள் சுமூகமாக முடியும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். வீண் செலவுகளை குறைப்பது சேமிப்பிற்கு உதவும். மீனராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பிரதியான நாளாக அமையும். மற்றவர்களின் பேசும்போது நிதானத்தை கடைபிடிக்கவும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணவரவு இருக்கும். உறவினர்களுடன் சுற்றுலா சென்று வருவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் கவனம் தேவை. புதுமையான விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்றைய ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கமெண்டில் உங்கள் ராசியை சொல்லுங்கள்.
ருத்ரா மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிக்கோங்க. கீழே இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. நாளை மீண்டும் உங்கள் ராசி பலனோடு மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையும் ருத்ரா மீடியா சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.